இந்த மிக்சரில் ஊற வச்சுட்டு அப்புறமா நீங்கள் நட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். செடி வந்து ரொம்ப நாற்றுக்கள் வந்து ரொம்ப நல்ல ஹெல்த்தியாக வளரும். அப்போ உங்களுக்கு செடிகளும் ஆட்டோமேட்டிக்காக ஹெல்த்தியாக வளரும், எந்த நோயும் வராது. நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குற ஒரு ஃபென்டாஸ்டிக் மிக்சர் தான் இன்றைக்கி நான் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி சீட்லிங்ஸ் இருக்கும்போது இதில் இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா எந்த நோயும் தாக்காமல், வளர்ந்து வரும்போது நோய் தாக்குது இல்லையா, அதெல்லாம் எதுவுமே தாக்காமல் ரொம்ப நல்லா செடி வளர்ந்து உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அது எப்படின்னா, இப்போ இந்த மாவு பூச்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூச்சி பாட்டுக்கு செடியில் இருக்கும். ஆனால் அது எதுவுமே இந்த செடியை பாதிக்காது. செடி வந்து அது பூக்கும் காய்க்கும் எல்லாமே பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம அதை மொள்ள அந்த பூச்சிகளெல்லாம் ரிமூவ் பண்ணலாம். பட் வரதுக்கு முன்னாடியே காத்துக்கிறது தான் நல்லது. ஸோ இந்த மாதிரி உரமோ இல்லாட்டா ஒரு ஹார்மோனோ நீங்கள் ட்ரீட் பண்ணிங்கன்னா உங்கள் செடிகள் வந்து ஆரோக்கியமாக வளரும். எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். நல்ல பசுமையாக வளர்ந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் நர்சரியிலேருந்து செடி வாங்கி வச்சுட்டு அது வந்து இந்த மாதிரி ரீபாட் பண்ணின அப்புறம் பார்த்தா அதில் துளிரே வராமல் அப்படியே நிற்கும். அப்போ உங்களுக்கு கஷ்டமாயிடும், இது எப்படி தான் துளிர் வரும் அப்படின்னு யோசிப்பீங்க. இப்போ இந்த சொல்யூஷனை நீங்கள் இந்த மாதிரி அடிச்சு விட்டீங்கன்னா ரொம்ப நல்லா துளிர் வர ஆரம்பிச்சிடும். அதில் இன்னொரு டிப் என்னென்னா, நீங்கள் இப்போது இந்த மாதிரி ஒரு செடி வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து இந்த நுனி பகுதியை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து தெளித்து விட்டிங்கன்னா போதும். பாருங்கள், துளிர் வர ஆரம்பிச்சிடுது. அந்த மாதிரி துளிர் வர ஆரம்பிச்சு இப்படியே நிற்கும், இல்லாட்டா பிரான்ச்சஸ் வந்து வரவே வராது. ஸோ இந்த ஒரு சொல்யூஷன் நான் இப்போ சொல்ல போகிற இந்த சொல்யூஷனை அடித்து விடுங்க. இந்த மாதிரி டாப்பில் மட்டும் லேசாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டு இதை அடிச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், துளிர் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி துளிர் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நாற்றுக்கள் பாருங்கள், இதுலேயும் இதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இப்போ நான் தயாரிக்க போகிறது வந்து ஸ்ப்ரேயராகவும் ஸ்ப்ரேயும் பண்ணலாம், ஃபோலியர் ஸ்ப்ரேயாகவும் யூஸ் பண்ணலாம், மண்ணுக்கு ட்ரென்ச்சாகவும் கொடுக்கலாம். இந்த கத்திரிக்காய் செடி பாருங்கள், ரொம்ப பழசு. ஆனால் இதை நான் வந்து நல்லா ஹார்ட் ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டேன், கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எப்படி துளுத்து அதில் மொட்டு பிடிச்சி காய் வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜஸ்லலாம் கூட நீங்கள் காய்கறி செடிகளுக்கும் அடித்து விடலாம். என்ன ஆகும்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் உதிராமல் காய்கள் பிடிக்கும். ஏன்னா இதில் வந்து